இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய சாயங்கால நேர வணக்கம். மதுரை திருப்புவனம், அதாவது சிவகங்கை மாவட்டம்னு சொல்கிறாங்க, அதில் குறிப்பாக அந்த பகுதியைச் சேர்ந்த அஜித்குமார் என்பவர் செக்யூரிட்டி கார்டுன்னு நினைக்கிறேன். கோயிலில் ஏதோ திருடு போன நகைகள் சம்மந்தப்பட்ட விஷயமா அவர் கூட்டின்னு போயிட்டு காவல்துறையினர் அடித்த அடியில் ஸ்டேஷன்லேயே இறந்துடுறாரு. அதாவது இது அத்துமீறல் மட்டும் இல்லை, இருமாப்புத்தனம், வேறு ஒன்றும் இல்லை. நம்மளை கேட்கறதுக்கு யார் இருக்கிறாங்க? காக்கி சட்டை போட்டுமே நம்மளை என்ன பண்ண முடியும் அப்படின்ற திமிர்தனத்தில் நடக்கிறது தான் இது. எத்தனை கஸ்டடியல் டெத்து நடக்குது தெரியுமா நம்ம நாட்டில்? ஒன்று கூட சுப்ரீம் இது Human Rights Commission of India new டெல்லிக்கு அனுப்புறதே இல்லை. ஒரு கஸ்டடியல் டெத்து நடந்தால் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு வீடியோ டேப் பண்ணி அனுப்பணும். இது இவனுங்க அனுப்பிச்சாங்களா? அதெல்லாம் மனுஷன்லாம் இவங்கெல்லாம். அந்த ஆறு பேரை தூக்கில் போடணும். பேசி நிற்கிறீங்க ஒன்றா அவங்களாண்ட போய் ஜட்ஜிங் சூப்பர் ஜட்ஜஸ் உட்காந்துக்கிறாங்க பாரு. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அவங்க கொடுத்துக்கிற ஒவ்வொரு விஷயமும் அவங்க விசாரணை முழு விசாரணை ருசாக கேட்குறாங்க பாரு, அதுவே பெரிய விஷயம். பொறுமையாக இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் விடவே கூடாது. இவங்களுக்கு என்ன அவங்க தண்டனை கொடுக்கணும்னு நினச்சிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு யூடியூபராக sholavaram george, இந்த ஆறு பேருக்கும் கடுமையான தண்டனை. கடுமையான தண்டனைன்னா கேபிட்டல் பனிஷ்மெண்ட், that's all. அது அதை விட வேறு எதுவும் இல்லை. அது என்ன மரண தண்டனை? கேபிட்டல் பனிஷ்மெண்ட்னா மரண தண்டனை. ஏன் கொடுக்கணுன்றதுக்கு நான் விளக்க சொல்கிறேன். ஆம்ஸ்ட்ராங்கன்றவரை ஒரு மூணு மூன்றரை மாதத்துக்கு முன்னால் இருபத்தெட்டு பேர் கொண்ட ரவுடி கும்பல் வெட்டி சாய்ச்சுது. எவ்வளோ? ஒன்று ரெண்டில் இருபத்தெட்டு பேர் கொண்ட ரவுடி கும்பலை மதிப்பிற்குரிய கமிஷனர் அருள் தலைமையில், சாரி அருண், அருள் இல்லை அருண், மதிப்புக்குரிய அருண் அவர்கள் தலைமையில் இருபத்தெட்டு பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் சார்ஜ் ஷீட்டு என்ன என்ன பண்ணாங்களோ தொண்ணூறு நாளுக்குள்ளே பண்ணால் அதெல்லாம் அப்புறம் கதை. இருபத்தெட்டு பேர் ஜெயிலில் வச்சாங்க. அவங்களுக்கு அதிகபட்ச தண்டனை என்னன்றது அப்புறம் பார்க்கலாம். ஒரு பொள்ளாச்சி பெண்கள் வழக்கில் உங்களுக்கு தெரியும் அது என்னன்னு. அந்த பொள்ளாச்சி பெண்கள் வழக்கில் கிட்டத்தட்ட ஏழு பேர் என்ன தண்டனை கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க நம்ம பார்க்கலாம் எல்லாருமே. லைஃப் இம்ப்ரிசான்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. கடைசி வரையிலும் அந்த வாழ்நாள் இது சொல்கிறது அந்த அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. அது சாதாரண விஷயங்களுக்கே அப்படி. சாதாரண அதுவே பெரிய விஷயம், மானபங்கப்படுத்துறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இருந்தாலும் உயிர் இருக்கு இல்லையா, இது அப்படி கிடையாது, உயிரே போயிடுச்சே. அப்போ அந்த உயிரை எடுக்கக்கூடிய ஒரு அந்த இதுதான் இவனுக்கு யார் கொடுத்தது? இவனுக்கு இந்த தைரியத்தை யார் கொடுத்தது? இவங்களை ஆ வாடா போடான்றன்னா அந்த அளவுக்கு கோபம் இருக்குது. இதை விட அசிங்கமாக கூட திட்டுருவேன் நான். அது அப்புறம் கதை. நம்ம மாண்புமிகு நீதியரசர்கள் பார்த்து போகிறாங்க, அது அப்புறம் கதை. ஒரு பொது சாதாரண குடிமகனாக எல்லாருக்குமே அந்த கோபம் வருது. என்ன ஒரு இது விசாரிக்கிற விசாரிக்கிறது இன்றைக்கி காலையில் இருபத்தெட்டாம் காலையிலேருந்து இருபத்தொம்பதாம் தேதி காலையில் வரல எல்லாம் சம்மந்தப்பட்ட நீங்கள் மொத்த பேரும் மாற்றி மாற்றி அடித்து சாவடிக்கிறீங்க. ஒரு மனுஷனை ஆடு மாடு கூட ஒரு அடிக்கும் போது யாருன்னா பார்த்தாங்கன்னா ஏன்பா அப்பா அதை ஏன் அடிக்கிறேன்னு கேட்குற நாடு சுதந்திர இந்தியா. இந்த சுதந்திர இந்தியாவில் வந்து ஏதோ குற்றம் சுமத்தி அந்த சின்ன பையன் என்ன அதிகபட்சம் ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருக்கலாம். எனக்கு என்னை பொறுத்தவரையிலும் சொல்கிறேன், அந்த ஏஜ் எல்லாம் பண்ணிவிட்டு ஆறுதல் கூறிட்டு கவர்மெண்ட் வேலை தரேன்னா முடிஞ்சு போச்சா? மாற்றி அப்படியே எல்லாத்தையும் பிரெயின் வாஷ் பண்ணி பண்ணிடுறீங்க. முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கிறேன், அது வேறு விஷயம். சும்மா கவர்மெண்ட் வேலை மட்டும் கொடுத்தா அந்த இது பண்ணுறேன்னு சொல்கிறது மட்டும் செட் ஆகாது. நீங்கள் சிபிஐ என்ன ஒப்பச்சிக்கிறீங்க, பெரிய விஷயம் இது. ஆனால் அவங்க எல்லாம் அந்த ஆறு பேருக்கும் மரண தண்டனை ப்ளஸ் ஐம்பது லட்சம் ரூபாய் ஃபைன் போடணும்னு நான் கேட்குறேன். என்னுடைய சார்பில், யூடியூப் சார்பில், sholavaram george சார்பில் கேட்குறேன். நீங்கள் தப்பாக கூட எடுத்துங்க, நான் எதுக்கு சொல்ல வரேன்னா அவனுக்கு மரண தண்டனை மட்டும் இல்லை, அந்த சொல்ல வர அந்த ஃபைனை கட்டாத அதுக்கு ஒரு தனியாக ஜெயில் வரணும். அந்த மாதிரி கொடுக்கணும் அவனுக்கு லைஃப்பில். அந்த இது வந்து கடைசியாக இருக்கணும் இந்த இந்த தீர்ப்பு. இதுக்கப்புறம் எவ்வளோ தலையிடவே கூடாது, எதையும் பண்ணக்கூடாது. பிடிச்சியா எடுத்துன்னு போய் கோர்ட்டில் ஒப்படைச்சிட்டு அவ்வளோதான். உன் வேலை என்ன, அரசாங்கத்தினுடைய இது என்ன, கைது பண்ணு. கைது பண்ண வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடி you have to produce இந்த டேட்டுன்னு சொல்லுவாங்க, accused before the judicial magistrate. இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டு கிட்ட உங்கள்கிட்ட எடுத்துன்னு போய் ஒப்படைக்கணும். ஒப்படைக்கலைன்னா ஜனங்களுக்கு என்ன உரிமை இருக்குதுன்னா, ஹெபியஸ் கார்பஸ்ன்னு ஒரு சட்டம் இருக்குது. இது ஜேபிஎம்மில் காமிச்சா அது வேறு. இவங்கெல்லாம் இப்போ தான் ஜேபிஎம் பார்த்து கீசிறாங்க அட்வொகேட்ஸு. கோபம் வருது எனக்கு அட்வொகேட்ஸுங்க மேலே. ஜேபிஎம்மில் காட்டுறாங்க. அது ஹெபியஸ் கார்பஸ்ன்றது ஆட்கொணர் மனுன்னு அர்த்தம். அந்த ஆட்கொணர் மனுன்றது என்னன்னா, இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே ஒரு கைது செய்யப்பட்ட நபரை அந்த சம்பந்தப்பட்ட ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி எடுத்துன்னு போய் ஒப்படைக்காத போலீஸுங்களே மாற்றி மாற்றி எங்கேனா இடத்த மாற்றி தெரியாத அந்த சம்மந்தப்பட்டவருக்கு சொந்தக்காருக்கும் அவங்களுக்கும் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாத வச்சு அடிச்சிருந்தாங்கன்னா அது ஹெபியஸ் கார்பஸ் போடலாம். போட்டு சம்மந்தப்பட்டவங்களை ஜெயிலுக்கு அனுப்பலாம். அது இந்த உரிமை இருக்குதுன்றதே எனக்கு தெரியாது. அரசியலமைப்புனா என்னான்னு கேட்குது, அடிப்படை உரிமைன்னா என்னான்னு கேட்குது. உள்ளே வரத்துக்கு போலீஸை கேட்டுன்னு உட்காந்துக்குது போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே போகிறதுக்கு. என்ன இது, உனக்கு ரைட்ஸ் இருக்குது, எல்லாமே கேட்கலாம். நீ சுப்ரீம் கோர்ட்டில் பதிமூணு வகையானது உரிமைகளை கொடுத்துக்கிறான். அரெஸ்ட் பண்ண ஒருத்தனுக்கு அவனுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு உரிமை இருக்குது. நீங்கள் ஃபோனெல்லாம் பிடிங்கி வச்சுக்கிறீங்க, வச்சுக்க, அவன் இன்ஃபார்ம் பண்ணதில்ல.
போலீஸ் வந்து மிஸ்யூஸ் ஆஃப் பவர்ஸ், அவ்வளோ தான் சொல்லணும். வேறு ஒன்றும் இதில் சொல்கிறதுக்கு இல்லை. தவறாக அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த ஒரு தம்பியை சாவடிச்சாங்க. அது இப்போ நம்ம கண்ணுக்கு தெரிய வந்தது பேசுகிறோம். கண்ணுக்கு தெரியாத எத்தனை கஸ்டடியல் டெத்து இதுவரையிலும் ஒன்றும் இல்லை. ஆர்டிஐயில் எத்தனை கஸ்டடியல் டெத்து வந்துக்குதுன்னு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்த்து மட்டும் எடுத்து வாங்கி பாரு. குறைஞ்சது அது எவ்வளோ இருக்குமோ அது அப்புறம் நான் சொல்கிறேன், மினிமம் ஃபைவ் டு டென்னுன்னா இருக்கும். எல்லாம் மறைச்சிடுறாங்க. எங்கள் ஊரில் ஒன்று நினச்சி ஃபார் இன்ஸ்டன்ஸ், நான் சோழவரத்தை சேர்ந்தவன். ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் அடிச்சு சாவடிச்சிடுறாங்க, கஸ்டடியல் டெத். என்னென்னு வந்து அப்ரோச் பண்ணுறாங்க பாதிக்கப்பட்டவங்க, கோட்டை மாநகர். நான் வந்தோடனே முதல் கேள்வி என்ன கேட்டேன் தெரியுமா? போலீஸ் ஸ்டேஷனை ஈத்து மூடிடுவேன், அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனை வரும், நாட்டு ஃபுல்லாக தெரியும், எல்லாருக்கும் என்ன அரெஸ்ட் பண்ணுவாங்க, அது அப்புறம் அதை நான் பார்த்துக்கிறேன், போலீஸ் ஸ்டேஷனை நான் ஈத்து பூட்டு போட்டுருவேன், இஷ்டமா என்னண்டவா பேக்கே கடிக்கிற மாதிரி இருந்தால் என்னண்ட வராதுன்னு போயிட்டாங்க அவங்க பயந்துன்னு. ஏன்னா இது பெரிய பிரச்சனையாக்கிட்டு ஜார்ஜ் அண்ணன்ட்டு. நான் அந்த மாதிரி ஆள் இல்லை, நான் யாருக்கும் பயப்படுறவங்க கிடையாது. அந்த மாதிரி கஸ்டடியல் டெத் ஏற்பட்டுக்குது. அவங்க வந்து என்னென்ன சொல்கிறாங்க, நான் இது சொன்னோடனே போயிடுறாங்க. சரி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா ஒரு நூறு பேர் இட்டுன்னு போய்க்கிறாங்க. போயிட்டு பொன்னேரி தாசில்தார் இது நம்ம கோர்ட்டாண்ட எல்லாம் அர்த்தம் ஏதோ பண்ணாங்க, தர்ணா கீசாங்க வந்து எல்லாம் நினச்சி ஏதோ காக்கா பிடிச்சி அந்த ஒய்ஃபுக்கு ஏதோ பண்ணுறேன் செய்கிறேன்ட்டு அந்த ஆள் சம்மந்தப்பட்டாங்க. இன்ஸ்பெக்டராக என்னவா காலில் கீழில் வந்து ஏதோ ரெண்டு லட்சம் கொடுத்தானா, அப்புறம் வேலையில் இருக்கிறான், ஏதோ புழுவுனானுங்க. நடந்து அது நான் என் ஊரில் நடந்ததுக்கே நான் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. நான் பண்ணுறேன்னா நான் பூட்டு போட்டுருவேன் போலீஸ் ஸ்டேஷன், பயப்படுறாங்க. அதான் என்னுடைய இது வந்து இம்பார்ஷியல் ஜட்ஜ்மெண்ட் தான். அவர் எஸ் எம் சுப்பிரமணியனாக இருக்கட்டும், அந்த அம்மா லேடி, அவங்க பேர் எனக்கு சரி வாயில் வரல, ரெண்டு பேரும் பா பாராட்டுறேன்னா அது வேறு விஷயம். அவங்க கொடுத்து அவங்க பண்ணுறது சிபிஐக்கு போயிடுச்சு இப்போ, அது அப்புறம் கதை. இருந்தாலும் அவங்க ஒரு சில விஷயத்தை வந்து விசாரிக்கிற விதம் இருக்குல்ல, கேட்குற விதம். ஒரு ஒரு பாதிக்கப்பட்ட ஒருத்தன் போய் சொல்லும்போது ஏ பட அப்படின்னு எல்லாம் தத்துனா போலீஸ் என்ன பண்ணுவான், வந்துடுவான், சொல்லக்கூட மாட்டான் கம்ப்ளைண்ட்டை. அவங்க அப்படி கிடையாது. குற்றவாளியாக இருந்து கோர்ட்டில் சொல்கிறப்ப எல்லாத்தையும் கனிவாக பரிசீலித்து செய்கிறாங்கன்னும் போது பெரிய விஷயம் இல்லை. அந்த மாதிரி எதுக்காக இதை சொல்கிறேன்னா, ஒரு விஷயம் நடக்குது, குழந்தைங்க வந்து குழந்தைன்றது யார்? பதினாலு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க குழந்தை, ரைட்டு, அரசாங்கம் சொல்லுது. இவனுக்கு நான் எண்ப எண்பத்தெட்டு வயசாக இருக்கும் இவனுக்கு, அதிகபட்சம் அதை விட ஒரு அஞ்சு பத்து வயசு கம் அதிகமாக இருக்கலாம். பதினாலு இன்ட்டு பத்து போட்டுக்க இருபத்தி நாலு கூட இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி அதிகபட்சம் அவ்வளோதான், அதுக்கு மேலே இருக்க சான்ஸ் கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு பையனை ஒண்டி கொண்டி அடிக்க முடியுமா அந்த போலீஸால்? நான் கேட்குறேன், பொட்ட பசங்க அவனுங்க. தைரியம் தான் அவனை ஆம்பளை தான் ஒண்டிக்கு ஒண்டி மோதிருக்கணும். அவனை சைனு திருட்டானா எத்தையோ ஒன்று போட்டு எத்தையோ செய்து சாக வச்சிட்டீங்க. நீ போய் உன் ஃபேமிலியிலலாம் இது போலீஸுடைய ஃபேமிலி இருந்தாலும் வந்து அப்படியே அர்த்தால் என்னென்னவோ பண்ணுறாங்களே, அவங்க எல்லாரையும் கேட்குறேன், தாய்மார்களே, அவங்களெல்லாம் மதிப்பு இருக்குதும்மா. வீட்டுக்கார அடிச்சு சாக வச்சிட்டாரு, அவருக்கு சப்போர்ட்டாக வந்து உட்காரு, நியாயமா இது ரோட்டில்?
அது சாவடிச்சதுக்கு என்ன பதில் சொல்ல போகிற? அது சொல்ல. அவங்க அப்பா அம்மா எப்படி கண்ணீர் வச்சிருப்பான், அவங்க அண்ணன் தம்பிங்க. இன்றைக்கி அரசாங்கம் வந்து சொல்லுது, நல்லா வந்து கிராண்ட் சென்டலன்ஸ் கண்டோலன்சஸ் மெசேஜ்னுவாங்க. அவங்க இறப்பு செய்தியெல்லாம் வெளியிட்டார் ஸ்டாலின் சார். சிபிஐக்கு மாற்றிக்கிறாரு, அரசாங்க வேலை தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது அப்புறம் கதை. டேய் தம்பி, உன்னை சொல்கிறேன் நான், அந்த திருப்புவனம் அவன் அஜித்குமாருடைய தம்பி தான் கேட்குறேன். தம்பி அண்ணா எனக்கு அது கூட தெரில. தயவுசெய்து ஒத்துக்காதீங்க, எந்த காம்ப்ரமைஸ்க்கும் போகாத, ஒத்துக்க ஒத்துக்காத, மரண தண்டனை கொடுக்க சொல்லி கேள்றா. எவ்வளோ திமிரு இருக்கும் அவனுக்குன்னா. ஆறு பேர் சேர்ந்து ஒரு பையனை என்ன போட்டு அடிச்சிங்க பார்த்தா பொட்டைங்க மாதிரி நம்மளை கேட்க தேவையில்ல. அவனை தைரியமான ஆம்பளை இருந்தால் நிற்க வச்சு நிறைய விசாரிக்கணும். ஃபஸ்ட்டு விசாரித்து தீர விசாரிச்சுட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடு, கோர்ட்டு கொடுக்கட்டுண்டா தண்டனை. நீ யார்றா போலீஸ் அடிக்கக்கூடாதுன்றது தான் நான் சட்டம், அது தெரியுமா? ஒருத்த பொட்டைங்க மாதிரி பண்ணிவிட்டு ஆறு பேர் சேர்ந்து ஒருத்தன் தனி தனி ஒன்று ட்ரெஸ்ஸு கட்டிட்டு வாயேன், ஒருத்தன் அடிச்சு மூஞ்சியெல்லாம் கீசிடுவான் அவன். சரி, அது அப்புறம் கதை. இருந்தாலும் நான் சொல்கிறேன், sholavaram george என் பேர், என் ஃபோன் நம்பர் தரேன் எழுதிக்க தம்பி. திருப்புவனம் அவன் தம்பியை தான் கேட்குறேன், அஜித்குமார் தம்பி. என் ஃபோன் நம்பர் தரேன், ஏழு மூணு ஜீரோ அஞ்சு ஒம்பது ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு எட்டு. என்னால் ஃபைனான்ஷியலாக ஹெல்ப் பண்ண முடியாது, உடல் உழைப்பு தருவேன். நீ மதுரையில் கூட இரு, என்னை கூப்பிட்டேன்னா வருவேன், அது வேறு விஷயம். நான் பேசுகிறேன்டா உன் சார்பில். எல்லாம் எந்த காம்பன்சேஷன் கொடுத்தாலும் வாங்காதடா, நஷ்டீடெல்லாம் வாங்காதடா. அண்ணன் உயிருக்கு என்னடா என்ன இப்போ காம்பன்சேஷன் கொடுத்துருவான் இவன்? உனக்கு கவர்மெண்ட் வேலைன்னா பியூனுக்கு மேலே கொடுத்துருவானா? அதெல்லாம் ஒன்றே நடக்காது, சும்மா கண் துடைப்பு, ஒத்துக்காத. அவர் ஸ்டாலின் சார் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு ஒத்துக்கிறேன், ஏதோ சிபிஐ என்கொயரி கொடுக்குறாரு, அது அது ஒத்துக்கலாம். ஜனங்க எல்லாம் வந்து பிரச்சனை பண்ண தொட்டு தான் சிபிஐ என்கொயரி வந்துக்குது, இல்லைன்னா எல்லாம் மூடி மறைச்சிடுவாங்க. எவ்வளோ பண்ணாங்களா அண்ணா இது அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தது அந்த பொண்ணு விஷயத்துக்கு ஏன் சிபிஐ என்கொயரிக்கு பண்ணல? இன்னொரு சார் ஒருத்தர் இருக்கிறார், நான் அதை பற்றி உண்மையே வெளியிடலையா. அருண் சாரை நான் மதிக்கிறேன், கமிஷனர், அது வேறு விஷயம். அவரால் நல்ல ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் வந்து மொத்தம் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது குற்றவாளியை அரெஸ்ட் பண்ண பண்ணாங்க. ஆனால் அந்த சார் யாருன்றதை நிரூபிக்கலையா அவரு கூட. அவர் என்ன பண்ணுறாரு, அவர் மேலே இவங்க கேஸ் போடும்போது ஏதோ பண்ண சரியான்னு சொல்லி கமிஷனர் மேலே ஏதோ வருது வழக்கு மாதிரி. அப்போ அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. அவர் சார்பில் க தமிழ்நாடு அரசு போகுது. அவரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, அவருக்கு எதுக்கு நீ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன? என் கேள்வி முதல் கேள்வி. அப்போ நீ தப்பு பண்ணிக்கிற. என்ன நினச்சிக்கிறீங்க? எல்லாத்தையும் அடிச்சு சாவடிச்சுட்டு எப்போனா போய் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு சில நீதிமன்றங்களில் நடக்கிற விஷயத்த கீழ் கோர்ட்லேருந்து மேல் கோர்ட்டுக்கு கோ எடுத்துன்னு வர்ற இந்த எவ்வளோ பெரிய பணக்காரனாலும் அந்த கேஸை எடுக்கக்கூடாதுங்க. நீங்கள் எதோ எடுக்கிறீங்க, நம்ம என்ன சொல்கிறது? சோழவரத்தில் நடக்குதுன்னா ஜூரிஸ்டிக்ஷன் எங்கள் ரைட் பொன்னேரி, அவ்வளோதான். உனக்கு கீழ் கீழமை நீதிமன்றங்கள் தான் இருக்குது, இங்கே கொடுக்கட்டும் ஜட்ஜ்மெண்ட்டு. ஓனா ஹைகோர்ட்டுக்கு போயிடுறீங்க, இல்லை சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுறீங்க, உங்கள்கிட்ட காசு இருக்குது, பவர் இருக்குது, எல்லாம் வச்சுன்னு சர்றன்னு அடிச்சுட்டு எத்தனை பேர் வேணால் சாவடிச்சுட்டு போயிடுவீங்க, ஜட்ஜ்மெண்ட் வாங்கிடுவீங்க.
அப்புறம் எதனா சொல்லிட்டு போகிறேன். ஜுடிஷியரி அது ஒரே ஒரு துறை தான் இப்போ வந்து லாவல் லஞ்சம் லாவல் இந்த சொல்லுவாங்கள்ல, லஞ்ச பணம் இதெல்லாம் கைமாறாத இடமா இருக்குது. ஆனால் இப்போ அது கூட கெட்டு போச்சுன்னு பேசுகிறாங்க, எனக்கு தெரில. அந்த மாதிரி லாவ லஞ்சம் இதெல்லாம் இல்லாத இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டு, ஒரு துறைன்னு பார்த்தா ஜுடிஷியரி. அந்த ஜுடிஷியரியும் கெடுத்துட்டானுங்க. அந்த மாதிரி ஒரு சிலர் இருக்கிறாங்க, இப்போ கூட ஒரு சிலர் தாங்க இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சது ஆனந்த் வெங்கடேஷ் சார்னு இருக்கார், இளந்திரைன்னு இருக்கிறாரு, இதோ இப்போ சார் எஸ் எம் சுப்பிரமணியனாங்களா அந்த லேடி. இப்போ இவங்க வரல இருந்தால் மீதி ஒரு நானூறு முந்நூறு நானூறு பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. அட்வொகேட்டில் ஐநூறு அறநூறு ஆயிரம் கூட இருக்கட்டும். இப்போ இந்த நாலு பேர் அந்த ஆயிரம் பேர் கட்டி இழுத்து போயிட முடியுமா? எல்லாம் ஆப்போசிட்டில் போனால் அவங்க தான் ஜெயிப்பாங்க. மெஜாரிட்டி தான் நாங்கள் எதுவுமே ஜெயிக்கும். அதனால் அந்த விஷயத்தில் நான் இப்போ சொல்கிறேன், தம்பி அஜித்குமாருடைய தம்பி அண்ணன் நல்ல கவனி, நான் சொல்கிறத. உங்கள் அண்ணன் உயிருக்கு ஒரு உத்தரவாதமோ இல்லை ஒரு விஷயம் ஆத்மா சாந்தி அடையணும்னா ஒரே வழி தான், ஆறு பேருக்கும் தூக்கு தண்டனை கேளு. வேறு எதுவுமே எங்களுக்கு காம்பன்சேஷன் எது அது அவன் என்ன சொன்னாலும் ஒத்துக்காத. அவங்க போலீஸ் குடும்பம் போய் ரோட்டில் உட்காந்தான் தூக்கு மாட்டின்னு சாப்பிட்டான். உனக்கு என்னடா, உன் அண்ணன் செத்துட்டான், அப்புறம் அவன் செத்தான்னா அவளை பற்றி நீ கவலைப்படாத. என்ன பெரிய போலீஸ் பஞ்சாயத்துங்க அவங்க குழந்தைங்கன்னா அவங்க தான் பெரிய வானத்துலேருந்து குச்சிட்டாங்களா? ஏன்னா எதிர்ப்பு வந்தால் பின்னால் பேக் அடிச்சிடுவேன்னு அர்த்தம். பேக் அடிக்காத, மரண தண்டனை கேள்றாங்க அவங்க எல்லாருக்கும் ஐம்பது லட்ச ரூபாய் ஃபைன் போட சொல்கிறேன். அன்றைக்கி தான்டா இதுக்கு முடிவு வரும். என் பேர் sholavaram george, இன்றைக்கும் சொல்கிறேன், திரும்பி திரும்பி சொல்கிறேன். என் ஃபோன் நம்பர் ஏழு மூணு ஜீரோ அஞ்சு ஒம்பது ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு எட்டு. நான் வந்து நீதிபதிகளை பயங்கரமாக மதிக்கிறேன், அது வேறு விஷயம். நீதிபதிகள் நினச்சா என்ன மாதிரி விஷயத்தையும் எடுத்துன்னு வந்துடுவாங்க அவங்க. அவங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. என்னன்னா இது ஒரு சன் சாதாரணமாக அப்படி போய்ங்கிறது எப்போ எடுத்துன்னு போயிட்டு ஹைகோர்ட்டுக்கு போய் எப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு விடுதலை ஆயிடுறாங்க. அதை ஃபஸ்ட்டு தவிர்க்கணும். ஒரு ஜூரிஸ்டிக்ஷனுக்கு தானே அந்த ஜூரிஸ்டிக்ஷன் சம்மந்தம் இல்லாத இங்கே வரக்கூடாது. ஹைகோர்ட்டுக்கு தத்துறவனா ஓடுறாங்கன்னு செம்ம துட்டு குத்து எல்லாத்தையும் வாங்கிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு இப்போ என்ன நல்லா ரோத்தகி கீத்தகின்றாங்க. யார் யாரோ பெரிய பெரிய ஆளுங்க, வக்கீல்லே பெரிய ஆளுங்க. அந்த மாதிரி ஆளுங்க ஒரு ஒரு சிட்டிங்க்கு ஒரே ஒரு ஒரு ஆஜராகிறதுக்கு நாற்பது ஐம்பது லட்சமா. இது யாரால் முடியும்? என்னால் முடியுமா? ஒரு சாதாரண ஒரு நாளைக்கு இரநூறு ஐநூறுலேருந்து இரநூறுபாலேருந்து ஐநூறுரூபா சம்பாதிக்கிறதுக்கு செத்து போச்சுங்கிறது சாதாரண ஜனங்க. ஐம்பது லட்சம் கொடுக்குற லைஃப்பில் ஐம்பது லட்சம் சம்பாதிக்க மாட்டேன்டா எந்த ஏழையும். They're leading hand to mouth existence in in our country. Just imagine about the pathetic condition of the poor people and toiling masses and proletariat of our country. You people, you are doing like anything. You are indulging in Unwanted and irrelevant activities. எந்த மாதிரி சம்மந்தம் இல்லாத விஷயத்தெல்லாம் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்துடுறீங்க, நீங்கள் ஜெயிச்சிடுறீங்க. தொட்டு கொழுத்து போயிருக்குது, பவர் கையில் இருக்குதுன்னு புரட்சி வரணும். அந்த புரட்சி எப்படி வரணும்னா மக்கள் மத்தியிலேருந்து வரணும். எல்லாம் படித்தவங்களா நடந்துக்கணும். கண்ணை மூடின்னு போய் ரோட்டில் உட்காந்துக்கிறது கிடையாது. இது எழுத்துப்பூர்வமாக ஃபஸ்ட்டு பண்ணு, படி, போ, அட்வொகேட்டை பிடி. இந்த நாலு நா பத்து காசு ஐம்பது காசு ஒரு ரூபாய் நூறுரூபாய்க்கு வர்ற அட்வொகேட்டெல்லாம் பிடிக்காத. நீ போய் கேட்கும் போது கேட்கணும், உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா? இங்கிலீஷ் எழுதுவியா எழுதுகிற லெட்டரில்? இல்லை தமிழில் ஏன் எதிரும் எழுதணும். அதனால் இப்போ போடணும், இப்போ போட்டு எல்லாம் பண்ணணும். பண்ண முடியுமா? ஃபஸ்ட்டு அந்த கேள்விகள். அட்வொகேட்லேயே தகுதி இல்லாத அட்வொகேட்டெல்லாங்கிறான்டா. வெங்கடேஸ்வரா காலேஜாக ஏதோ முடிச்சுட்டு வந்துட்டு இன்றைக்கி தொண்ணூத்தொம்பது பர்சன்ட்டு உனக்கு லாய்க்கு இல்லாதவங்களாம் அட்வொகேட் ஆகிறான். எனக்கு இன்னும் பயமாக எனக்கு சொல்கிறதுக்கு. என்ன ஒரு அட்டண்டன்ஸ் ஸ்பெல்லிங் கேட்குறேன், மூய்க்கிறான்டா எம்ஏ எம்எல்ஏ. நான் யார் பேர் சொல்ல விரும்பல. மீதியெல்லாம் என்ன தெரியும் அவனுக்கு? குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் வார்த்தை தெரிஞ்சால் தான் மற்றவங்க பேசுறது தானே புரியும். நான் எதையோ பேசிட்டு எதையோ போகிறேன்னு நினைக்காதீங்க, கோவம் எனக்கு. அந்த மாதிரி மக்கள் மனசில் அவன் ஊரில் எவ்வளோ நல்ல பேர் எடுத்திருப்பான், என்ன அவனுக்கு மேரேஜ் ஆயிடுச்சான்னு கூட எனக்கு தெரியாது, அது வேறு விஷயம். சின்ன பையன் அந்த ட்ரெஸ்ஸில் இருக்கிறான், செக்யூரிட்டி ட்ரெஸ்ஸில் பார்த்தா தெரியுது. ஏதோ பண்ணி செய்கிறாங்க, டிவியில் எல்லாத்தையும் பார்க்குறோம், நம்ம செய்கிறோம். வயிறு இல்லை, நம்ம அண்ணன் தம்பியாக இருந்தால் தானே இதுவும் பண்ணான். உதாரணத்துக்கு ஒரு படம் சொல்கிறேன். தனி ஒருவன்னு ஏதோ கமல்ஹாசன் நடத்திக்கிறார், நடிச்சிருக்கார். அதில் அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், அந்த அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக ஏதோ சொல்லுவார், கூட பிறந்த தங்கச்சியாக இருந்தால் தான் அப்பாடு பண்ணணுமா என்ன அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். கண்ணீர் அப்படியே வழியும், கண்ணீர் ஊற்ற கண்ணில். அப்போ படத்தை பார்த்தா மட்டும் சொன்னாங்க அப்படியே உருவுது. நிஜ வாழ்க்கையில் வந்தால் கண்ணி துப்பாக்கியில் துடைப்பார். தனி ஒருவனா ஏதோ ஒன்று. அந்த மாதிரி படம் அவ்வளோ அளவுக்கு எடுத்துருக்காங்க, எல்லாம் காட்டுறாங்க, எல்லாம் வந்து ஏட்டு சுரக்க மாதிரி போயிடுது. படத்து மாதிரி ஆபாசமும் வன்முறையும் இந்த நாட்டில் பெருகிறதுக்கு காரணம் சினிமா துறையும். மற்றபடி அதே சமயத்தில் சம்மந்தம் இல்லாத ஒரு குழந்தைங்கள படிக்கிறதுலேருந்து டிவியேட் பண்ணுற ஒரு விஷயமா கிரிக்கெட்டும், இந்த ரெண்டும் அமைஞ்சிருக்கு. எனக்கு கிரிக்கெட்டு மேலே கோபம் கிடையாது, அதே போல் வந்து சினிமா துறை மேலேயும் கோபம் கிடையாது. ஆனால் அதுக்குன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. என்ன மாதிரி படம் நடித்தாலும் அவங்களுக்கு அதிகபட்சமாக ஒரு அஞ்சு லட்சத்துக்கு மேலே கொடுக்கக்கூடாது, ஒன்று. ரெண்டாவது, கிரிக்கெட்டில் நீ என்ன மாதிரி விளையாடி என்ன டேலண்ட் காமிச்சாலும் அதுவும் அஞ்சு லட்சத்துக்கு மேலே கூடாது. அப்புறம் பார், எல்லா லைப்ரரியும் தேட்டராக மாறும், எல்லா மாணவர்களும் அறிவாளிகளாக இருப்பாங்க. நம்ம நாடு அப்துல் கலாம் கனவு கண்டாராம், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, அவங்களெல்லாம் நான் அறிவாளி நான் ஒத்துக்க மாட்டேன். நான் சொல்கிறதுக்கு பண்ணிப்பார், என்ன மாதிரி வருது குழந்தைங்கன்னு. எல்லாம் அறிவாளிங்களா வரல, தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் அறிவாளிங்களா வரும். மக்குன்னு யாரும் இல்லைங்க. ஸ்லோ லேர்னர், மெதுவாக கற்றுக்குறோன்னுக்கிறான், அவ்வளோதான். நீங்கள் ஒன்றும் கண்டுபிடிக்கல, நாங்கள் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறதெல்லாம் சொன்னோம்னா அவ்வளோதான். நீங்கள் நான் தமிழில் நிறைய கண்டுபிடிச்சி வச்சுக்கிறேன், டைம் வரும்போது வெளியிடுறேன். அப்புறம் தம்பி திரும்பி திரும்பி சொல்கிறேன், அஜித்குமார் தம்பி தயவுசெய்து என்ன காம்ப்ரமைஸ் பண்ணாலும் ஒத்துக்காத. கேட்குறாங்களா நஷ்டீடு, ஏங்க நீ யார் நஷ்டீடு தேவையில்லைன்னு சொல்லு. வேறு எதுனா பேச வராங்களா யாருக்கிட்டையும் பேசாத. அதே போல் கவர்மெண்ட் வேலை வாங்கி தரம்பான்றாங்களா ஒத்துக்காத, எனக்கு தேவையில்லைன்னு சொல்லு. என்ன வேணும்னு கேட்பாங்க. மரண தண்டனை அந்த ஆறு பேருக்கு கொடுக்கணும், ஐம்பது லட்ச ரூபா ஃபைன் பண்ணணும். இதை தவிர வேறு எதுவும் தேவையில்லை. எங்கள் அண்ணா ஆத்மா அப்போ தான் சாந்தி அடைன்னு சொல்லு. அண்ணனோ தம்பியோ அதை சொல்லு. sholavaram george, திரும்பி திரும்பி சொல்கிறேன், என் பேர் sholavaram george, YouTuber. என் ஃபோன் நம்பர் இன்னொரு தடவை தரேன், ஏழு மூணு ஜீரோ அஞ்சு ஒம்பது ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு எட்டு. நான் பயந்தாங்கொல்லிங்களா நாங்கள்? ஹே, கயத்தாரில் வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கில் போட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மருது சகோதரர்கள் எவ்வளோ சொல்கிற பேச்சுக்கு. சுபாஷ் சந்திர போஸ், பால கங்காதர திலக் சுதந்திர நாடுகளில் தீவிரமாக இருந்தாங்க. தீவிரவாதி கிடையாது, தீவிரமாக இருந்தவர்கள். அவங்க வழியில் வந்தவங்களச்சே எல்லாத்துக்கும் மேலே எனக்கு பிடிச்சவர் ராஜா ராம்மோகன் ராய். பெண்கள் இன்றைக்கி உயிரோடு இருக்கிறாங்கன்னா இரநூத்தி ஒரு பன்ன கிட்டத்தட்ட இரநூத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாடுபட்டு வர்றார் அவர். அவரெல்லாம் இன்னும் யாருக்கும் தெரில, கூத்தாடிங்கள எதனா பேர் சொன்ன பாரு வரலாறு எழுதுவான் நம்ம ஸ்கூலில் இருக்கிற பசங்க எல்லாருமே. ஆனால் அறிவு சம்மந்தப்பட்ட எதுவும் வளர்க்கலன்றன, அவனு மேலே தப்பே கிடையாது. மொத்தத்துக்கு காரணம் அரசாங்கம், அவ்வளோதான் சொல்லுவேன். அரசாங்கத்தினுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் சரியில்லைன்னா சம்மந்தம் இல்லாத போவோம், அவ்வளோதான். ஏறு ரெண்டுக்கும் மாடியாக ஈக்குவலாக இருக்கணுன்றாங்க. சம்மந்தம் தான் செம்ம கரெக்டாக போவோம். ஒன்று பெருசும் ஒன்று சின்னதாக இருந்தால் நோத்தாடி நுகத்தடின்னு வாங்க, அது பேர் யோக்குன்னு. நிற்காது கழுத்து மேலே, இன்னாண்ட வெளிச்சம் போகிற மாதிரி இருக்கும். அதனால தான் எதுவுமே பேரலாக நல்ல விஷயங்கள் வரும்போது கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். நாட்டுக்கு நல்லது வரணும்னா சுப்பிரமணியம் சார், அந்த லேடி, அவங்க ரெண்டு பேரும் கொடுக்குற தீர்ப்பு இப்போது சிபிஐக்கு போயிடுச்சு. அவங்க நல்லா ரெக்கமெண்ட் பண்ணணும் எனக்கு பண்ணுறப்போ சிபிஐக்கு எனக்கு அவங்களும் விசாரிப்பாங்க, அது வேறு. இவங்க கொடுக்குறது தான் அவங்க பண்ண போகிறாங்க. கொடுத்து நல்ல தீர்ப்பை மரண தண்டனை அந்த ஆறு பேருக்கு கொடுக்கணும்னு என் சார்பில் ஜார்ஜ் யூடியூபர் என் சார்பில் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.